அம்மா என்றொரு அழுகுரல். வாகனங்களில் மாடுகள் படும் பாடு வேடிக்கை பார்க்குது வேலூர் மாவட்ட கால்நடை பசுவதை தடுப்பு பிரிவு. நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை இன்றைய நாரதர் தர்பார். துணை போகும் குடியாத்தம் தனக்கொண்டபள்ளி சைனகுண்டாவில் உள்ள ஆந்திரா தமிழ்நாடு எல்லை சோதனை சாவடி போலீசார் மற்றும் வனச்சரக சோதனை சாவடியில் உள்ளவர்கள். தாய் இருந்தும் பால் இல்லாத, ஏன் தாயே இல்லாத எத்தனையோ குழந்தைகளுக்கு உயிர் தரும் அமிர்தம் பசும்பால். புதுமனையில் விளைநிலத்தில் மாடுகளை தெய்வமாக வணங்குவது தமிழ் மண். இந்த வாயில்லா ஜீவன்கள் வாட்டி வதைக்கப்படுவதும் இதே மண்ணில்தான். வணிகம் என்ற பெயரில் பசுக்கள், காளைகள், எருமைகள் என எல்லா மாடுகளும் இறைச்சிக்காக இம்சிக்கப்படுகின்றன. பசுவதை தடுப்பு சட்டம் ஐபிசி நானூற்றி இருபத்தி மூன்றின் படி மாடுகளை துன்புறுத்துபவர்களுக்கு மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை தரலாம். லாரியை பறிமுதல் செய்து லைசன்ஸ் ரத்து செய்யலாம். ஏன் இந்த சட்ட அடிப்படையில் வியாபார ரீதியாக இறைச்சிக்காக லாரிகளில் அளவுக்கு அதிகமாக மாடுகளை அடைத்து எந்தவித பாதுகாப்பும் அவைகளுக்கு தண்ணீரும் வைக்கோலும் வழங்காமல் எடுத்து செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றனர்? காரணம் ஒன்றே ஒன்றுதான். மாடுகளை ஏற்றி வரும் ஒவ்வொரு லாரிகளினால் தினசரி கிடைக்கும் ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்காக மனசாட்சியே இல்லாமல் பணிபுரிகின்றனர். தமிழ்நாடு ஆந்திரா எல்லையான குடியாத்தம் சைனகுண்டா சோதனை சாவடி வழியாக ஆந்திராவிலிருந்து வரும் லாரிகளை அங்குள்ள போலீசார், வனத்துறையினர் மற்றும் கால்நடை பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வரை குடியாத்தத்தில் உள்ள லாரி புக்கிங் இடைத்தரகர்கள் வாயிலாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு கண்டு கொள்வதில்லையாம். தற்பொழுது மாடுகள் மற்றும் கால்நடைகளை பாதுகாக்க மாவட்டம் முழுவதும் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்று வருகிறது. வாழும் பொழுதும் உயிர் விட்டும் நம்மை வாழ வைக்கும் மாடுகளை சாகும் வரை சித்திரவதை செய்யாமல் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையாகும். வேலூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி, மாவட்ட வன அலுவலர் மற்றும் கால்நடை பசுவதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வேறு சாலைகளில் அதிரடி சோதனை நடத்த வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.